சரி சார், அழாதீங்க, இதை நான் உங்களுக்கே தரேன் என்பது போலதான் இருக்கிறது ட்ரம்புக்கு அமைதிக்கான நோபல் பரிசை அர்ப்பணிக்கிறேன் என மரியா கொரினா தெரிவித்திருப்பது. நோபல் பரிசு என்பது உலகளவில் பல துறைகளில் சாதித்தவர்களுக்கு வழங்கப்படும் மிக உயரிய விருதாகும். இந்த நோபல் பரிசு என்பது பலரது வாழ்க்கை லட்சியமாக கூட இருக்கலாம். அந்த அளவுக்கு இது அனைவராலும் மதிக்கப்படுகிறது. அப்படி இதனை தனது வாழ்நாள் கனவாக வைத்திருப்பவர்களில் ஒருவர்தான் அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்ப். இந்த ஆண்டின் அமைதிக்கான நோபல் பரிசானது தனக்குதான் கிடைக்கும் என்று அளப்பரிய நம்பிக்கை வைத்திருந்தார். இதுகுறித்து அவர் பேசிய போது கூட, உலகில் பல போர்களை நிறுத்தியதற்கு தனக்கு நோபல் பரிசு வழங்காவிட்டால் அது அமெரிக்காவை அவமதிப்பதாகும் என அமெரிக்க அதிபர் கூறியிருந்தார். இதுவரை 7 போர்களை நிறுத்தி இருக்கிறேன், அமைதிக்கான நோபல் பரிசு எனக்குத்தான் வழங்குவார்களா என்று கேட்டால் சத்தியமாக இல்லை. அவர்கள் எதுவும் செய்யாத ஒருவனுக்குத்தான் கொடுப்பார்கள். எனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கவில்லை என்றால் அது எனது நாட்டிற்கான அவமானம். எனக்கு நோபல் பரிசு தேவையில்லை, ஆனால் என்னுடைய நாடு அதை பெற வேண்டும் என்று விரும்புகிறேன். கண்டிப்பாக கிடைக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். அதேபோல் அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிக்கும் தேதி நெருங்கிய சமயத்தில் காசா மக்களுக்காக போரை நிறுத்துவதாக கூறி 21 அம்சங்கள் அடங்கிய அமைதி ஒப்பந்தத்தை அறிவித்திருந்தார். ஆனால் இந்த ஒப்பந்தம் காசா மக்களுக்கானது அல்ல, மாறாக அமைதிக்கான நோபல் பரிசுக்கானது என பலர் கிண்டல் செய்து வந்தனர். யார் என்ன சொன்னாலும் சரி, அமைதிக்கான நோபல் பரிசு கண்டிப்பாக எனக்குத்தான் என்று முழுமூச்சாக பணியாற்றி வந்தார் டொனால்ட் ட்ரம்ப். ஆனால் அவரது கனவை உடைக்கும் விதமாக இந்த ஆண்டின் அமைதிக்கான நோபல் பரிசை வெனிசுலா நாட்டில் ஜனநாயகம் மலர போராடிய மரியா கொரினா மடோசாவுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் கடுப்பான வெள்ளை மாளிகை நோபல் பரிசு தேர்வு குழு இதில் அரசியல் செய்ததாகவும், இந்த தேர்வில் அமைதி ஏற்படுவதற்கு அளிக்கப்பட்ட முன்னுரிமையை விட அரசியல் செய்வதற்கு முன்னுரிமை அளித்திருக்கிறது என்றும் விமர்சித்தது. எனினும் பரிசுக்காக வேலை செய்பவர் ட்ரம்ப் அல்ல. அவர் எப்பொழுதும் போல் அமைதியை ஏற்படுத்துவது, போர்களை நிறுத்துவது மற்றும் மனித உயிர்களை காப்பாற்றுவது போன்ற செயல்களை செய்வார் என தெரிவித்திருந்தது. மேலும் இது குறித்து பேசியுள்ள ட்ரம்ப், நோபல் பரிசு எனக்கு கிடைக்காவிட்டால் என்ன, அது மரியாவுக்கு கிடைத்திருக்கிறது, அதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி என்று தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் முதல் முறை அதிபராக இருந்ததிலிருந்தே நோபல் பரிசின் மீது அதிக ஆர்வம் காட்டி வந்த நிலையில் இந்த முறையும் அவரது கனவை நோபல் தேர்வுக்குழு தகர்த்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். முன்னதாக நோபல் பரிசு தேதி அறிவிப்பதற்கு முன்பாக செய்தியாளர்களை சந்தித்த போது கூட, ஒன்றுமே செய்யாத ஒபாமாவுக்கு நோபல் பரிசு வழங்கும் போது 7 போர்களை நிறுத்திய எனக்கு வழங்க மாட்டார்களா என ட்ரம்ப் பேசியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இது அனைத்தும் ஒருபுறம் இருக்க, இன்னொரு புறம் தனக்கு தந்த நோபல் பரிசை ட்ரம்புக்கு அர்ப்பணிப்பதாக மரியா தெரிவித்துள்ளார்.